Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த நவம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, இது ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்க போகுது. கிரகங்களிடையே மர்ம ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. இதனால தான் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லப்படுது. இந்த ஸ்பெஷல் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாற்றங்களால் தலையெழுத்து மாறும். ஸோ அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ அதனால் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் நாம் என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காரணம் விதி தான் நினைக்கிறோம். ஆனால் விதி கிடையாது, கிரகங்கள் தான் காரணம். கிரகங்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கும் மெயினாக வந்து நமக்கு அதிர்ஷ்ட இடத்துல இருந்தால் அதிர்ஷ்டம் இருக்கும், அதே ஆபத்து இடத்துல இருந்தால் ஆபத்து வரும். அந்த ஆபத்து வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா, விதிப்படி எல்லாம் நடக்குதுன்னு நினச்சி விதி மேலே பழிய போடுறோம். ஆனால் விதிப்படிலாம் கிடையாது, எல்லாமே வந்து நவக்கிரகங்களால் தான் நடக்குது. அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஸ்பெஷலாக கிரகநிலைகளில் என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆசையெல்லாம் நிறைவேற போகுது. குருவால் வரக்கூடிய சூப்பர் லக் ஒன்று இருக்குது. ஸோ அந்த லக் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நவம்பர் பதினாறுக்கு பிறகு ஆட்டம் வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான ஆட்டம்லாம் இருக்குது, அதை நீங்கள் எப்படி வந்து கரெக்டாக இது பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தெளிவாக வீடியோ பாருங்கள், தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள பதினோராவது மாதமான நவம்பர் மாதமே பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே நிறைய கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் சந்தித்துட்டோம். அது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வகையில் நம்மளை ஆட்டி படைத்திருந்தது. இதை தொடர்ந்து இப்போ நவம்பர் மாதத்துலேயும் கிரகநிலைகளில் மாற்றங்கள் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு காணப்பட இருக்கு.
இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அதில் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அந்த கிரகநிலைகளுடைய அமைப்பு என்ன மாதிரி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் வந்து கடகராசியில் உச்சபலத்தில் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி அதே இதில் வக்ரகதி அடைந்துட்டார். பொதுவாக சில ராசிக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன் கிடைக்கும், சில ராசிக்கு குரு உச்சத்தில் இருந்து வக்ரமடைந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பாருங்கள். அப்புறம் இதை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒரு பக்கம் குரு வக்ரகதி அடைகிறாரு, இன்னொரு பக்கம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த மாதிரி முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகத்தில் இப்படி ஒரு ஆட்டமானது இந்த மாதம் ஏற்படுது. இதனை தொடர்ந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தால் நீச்சபங்கு ராஜயோகம் கிடைக்கிற மாதிரி ஏற்படுது. மெயினாக சுக்கிரனும் புதனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை தரப்போகிறாங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் சூரியனும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனாலேயே உங்கள் ராசிக்காரங்க அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த நவம்பர் பதினாறுக்கு பிறகு குழந்தைகள் ஏதாவது பிறந்தால் நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளில் மாற்றங்கள் வந்து உங்கள் ராசிகளுக்கு தாக்கத்தை நல்லாவே ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் கிடைக்கும், என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான தாக்கம், என்ன பலன்கள்ங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரமாக போகிறார். ஆக்சுவலி வக்ரம் ஆகிட்டாரு. இதனால் உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையிறதும் ஒன்று இருக்குது. உச்சம் பெற்ற கிரகம் வக்ரகதி அடையிறது வந்து ஒன்று இருக்குது. உச்ச கிரகம் வந்து வக்ரமாக போகிறதும் இருக்குது. இதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுய தேவைகளை பதினோராம் தேதிக்கு முன்பே வைத்து கொண்டிருக்கணும். இனி நீங்கள் வைத்து கொள்வது அவ்வளவா நல்லதில்லை. உங்கள் ஆரோக்கியம், உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்கு சிகிச்சைகளை கூட நீங்கள் இனி மேற்கொள்வது கொஞ்சம் பார்த்து தான் மேற்கொள்ளணும். மேற்கொண்டால் நமக்கு நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு தான் செய்யணும். யோசிக்காமல் எதையும் செய்யக்கூடாது. அப்புறம் குரு பார்வை வந்து ரெண்டாவது இடத்துல பார்க்குற மாதிரி இருக்கிறதுனால தனவரவு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். பதினோராம் தேதிக்கு பிறகு செய்யும்போது நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மெதுவாக நடக்கும். அதாவது இப்போ நீங்கள் செய்கிறது மெதுவாக தான் இருக்கும். அதே போல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது முழுக்க முழுக்க யோகங்களை சனி வாரி வழங்குவார். செல்வத்தை அள்ளி கொடுப்பார். ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பே உங்கள் வேலைகளை செய்து கொள்வது நல்லது. அதாவது இப்போ வேலைகள் ஏதாவது புதுசாக செய்யணுங்கிறதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ செய்து கொள்வது நல்லது. இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சனி வக்ரமில்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகத்தை உண்டாக்கும். அப்புறம் ஐந்து பனிரெண்டாம் அதிபதியானவர் பனிரெண்டாவது இடத்திலே இருக்கிறார். ஸோ குரு பார்வையால் இருப்பதால் குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக கிடைக்க போகுது. இதனாலேயே குழந்தைகளுடைய தேவை, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வது இருக்கு. வெளிநாடுகளுக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அமைந்திருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு முழுசாக இருக்கிறத நல்லா பயன்படுத்திக்குங்க. பயணங்கள் செய்யும்போது ரொம்பவே ட்ராவலை என்ஜாய் பண்ணுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யெல்லாம் வந்து அதிகரிக்கும். உடம்புல இருந்த வலிகள் அனைத்துமே வந்து நீங்கும். அப்புறம் ஆறு பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடத்தோடு அமர்ந்திருக்கிறார். இதுவே மிகப்பெரிய யோகம் என்று சொல்லலாம். லாபத்தை அள்ளி கொடுக்க போறார். உங்களுக்குடைய கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி தன்னால் ஏற்பட போகுது. ஸோ எல்லாமே உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கூட இருக்குது. இருக்கின்ற இடத்திலேயே நல்ல சம்பளம் அல்லது வேறு வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்தோடு கிடைக்கும். இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை செய்வதற்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்வது கூட லக்ஷ்மி நாராயண யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கும். ஸோ இந்த மாதிரி யோகங்கள் உண்டாகும் போது தொழில் நன்றாக இருக்கும். நல்ல மனை அமையிறது, எதிர்பார்த்த மனைவி கணவர் அமையிறது, இந்த மாதிரி கல்யாண யோகமும் இருக்குது. திருமண சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அப்பா அப்பாவின் தேவைகளை நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன்பே வைத்து கொள்வது நல்லது. பொருளாதார சார்ந்த விஷயங்களில் சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து மேலே வருவீங்க. தொழில் நன்றாக இருக்கும். வருமான லாபம் உண்டாகும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கட்டாயம் இருக்குது. இந்த யோகத்தை கரெக்டாக பயன்படுத்தி வாங்கிருங்க.
யோகம் இருக்கும் போதே அந்த யோகத்தை பயன்படுத்தி வாங்கிறது தான் புத்திசாலித்தனம். அதனால் யோகம் இருக்கும் போதே வாங்க முயற்சி பண்ணுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.